வணக்கம். நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த தகவல்களை பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு.
ஆமா.
ஒரு பக்கம் பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் எழுதின மருந்து அதிகாரம்.
ம்.
இன்னொரு பக்கம் நோபல் பரிசு வாங்கின நவீன அறிவியல் ஆய்வுகள், அப்புறம் அமெரிக்காவோட தேசிய முதுமையியல் நிறுவனம் வெளியிட்ட டேட்டா.
ரெண்டும் சம்பந்தமே இல்லாத உலகம் மாதிரி தோணும்.
ஆமா. ஆனா நம்மளோட இந்த ஆழமான அலசலோட நோக்கமே இந்த ரெண்டு உலகத்தையும் இணைக்கிற பாலத்தை கண்டுபிடிக்கிறது தான். Valluvar சொன்ன உடல் நலம் பத்தின அறிவுரைகளுக்கும் இன்னைக்கு இருக்கிற ஜெனடிக்ஸ், செல் பயாலஜி மாதிரி துறைகளோட கண்டுபிடிப்புகளுக்கும் உண்மையாவே தொடர்பு இருக்கா?
இல்ல இது வெறும் தத்துவமான்னு பார்க்க போறோம்.
ஆமா, உணவே மருந்துங்கிறதெல்லாம் சும்மா சொல்ற பழமொழியா? வாங்க, இதை இன்னைக்கு அலசி ஆராயலாம்.
நிச்சயமா. இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, Valluvar வந்து வெறும் அறிகுறிகளை பத்தி மட்டும் பேசல.
ஓஹோ.
அவரு நோயோட அடிப்படை காரணம், அதோட மூலம் எங்க இருக்குன்னு தேடி போறாரு. ஒரு நல்ல தொடக்கமா குறள் தொள்ளாயிரத்தி நாப்பத்தி ஒன்னு எடுத்துக்கலாம்.
சொல்லுங்க.
மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று. வாதம், பித்தம், கபம் இந்த மூணும் சமநிலையில இருக்கிறது தான் ஆரோக்கியம்னு சொல்றாரு. இப்போ கேக்கும்போது இது கொஞ்சம் என்னடா இதுன்னு இருக்கலாம். ஆனா இந்த மூணு வார்த்தைகளையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பேச்சோட கடைசியில இது எப்படி நவீன அறிவியலோட பர்சனலைஸ்ட் மெடிசனோட இணையுதுன்னு பார்க்கும்போது நீங்க ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க.
சரி, அந்த மூணு விஷயத்தை பத்தி அப்புறமா விரிவா பார்க்கலாம். குறள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின்.
ம்.
அதாவது சாப்பிட்ட சாப்பாடு நல்லா செரிச்சதுக்கு அப்புறம் அடுத்த வேளை சாப்பிட்டா உடம்புக்கு மருந்தே தேவையில்லைன்னு சொல்றாரு. இது கேட்க ரொம்ப சாதாரணமா இருக்கு.
ஆமா, பசிச்சு சாப்பிடுன்னு சொல்ற மாதிரி.
அதேதான், இந்த சிம்பிளான அறிவுரைக்கு பின்னாடி அப்படி என்ன பெரிய அறிவியல் இருந்துற போகுது?
நீங்க கேக்குறது சரிதான். இது பார்க்க சிம்பிளா இருந்தாலும் இதுக்கு பின்னாடி இருக்கிற உயிரியல் செயல்முறைக்காக ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜப்பானிய விஞ்ஞானி யோஷினோரி ஒசுமிக்கு நோபல் பரிசு கொடுத்தாங்க.
அப்படியா?
ஆமா, அந்த அறிவியல் உண்மையோட பேரு ஆட்டோஃபேஜி.
ஆட்டோஃபேஜி.
ஆட்டோஃபேஜி இது ஒரு கிரேக்க வார்த்தை. ஆட்டோனா தன்னைத்தான், ஃபேஜினா சாப்பிடுறது. அதாவது செல்கள் தன்னையே சாப்பிடுற ஒரு செயல்முறை.
ஒரு நிமிஷம், செல்கள் தன்னையே சாப்பிட்றதா? அது எப்படி உடம்புக்கு நல்லதாகும்? அது ஒரு மாதிரி தற்கொலை மாதிரி இல்லையா?
நல்ல கேள்வி. இல்லல்ல, இது தற்கொலை இல்ல. இது ஒரு ரொம்ப புத்திசாலித்தனமான மறுசுழற்சி, ஒரு தூய்மை பணி.
தூய்மை பணியா?
ஆமா. இப்ப நம்ம வீட்ல குப்பை சேர்ந்தா என்ன செய்வோம்? அதை எடுத்து வெளியே கொட்டுவோம் இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி நம்ம செல்லுகளுக்குள்ளயும் பழுதான புரோட்டீன், டேமேஜ் ஆன செல் உறுப்புகள், வைரஸ், பாக்டீரியான்னு நிறைய குப்பைகள் சேரும். ஆட்டோஃபேஜிங்கிறது செல் வந்து இந்த குப்பைகளை எல்லாம் தானே கண்டுபிடிச்சு அத சிதைச்சு அதிலிருந்து கிடைக்கிற மூலக்கூறுகளை மறுபடியும் சக்திக்கு எரிபொருளா பயன்படுத்திக்கிற ஒரு செயல்முறை.
ஓகே.
ஒரு செல்லுலார் ரீசைக்ளிங் திட்டம்னு சொல்லலாம்.
ஓ, இப்போ புரியுது. இது ஒரு டீப் கிளீனிங் மாதிரி. ஆனா அந்த கிளீனிங் வேலை எப்படி நடக்குது? செல்லுக்குள்ள என்ன மிஷின் இருக்கு இதுக்கு?
நல்லா யோசிச்சு பாருங்க. செல்லுக்குள்ள பழுதான ஒரு மைட்டோகாண்ட்ரியா இருக்குன்னு வச்சுக்கலாம்.
ம்.
முதல்ல ஆட்டோஃபேகோசோம்னு ஒரு பை.
ஆட்டோஃபேகோசோம்.
ஆமா, அது ஒரு இரட்டை அடுக்கு பை. அது அந்த பழுதான பாகத்தை சுத்தி வந்து அத முழுசா உள்ள இழுத்து மூடிடும். இப்ப குப்பை ஒரு பைக்குள்ள இருக்கு.
சரி.
அமிலமாவும் கொழுப்ப கொழுப்பு அமிலமாவும் மாத்திடும். இந்த மூலப்பொருட்களை செல் மறுபடியும் யூஸ் பண்ணிக்கும்.
சூப்பர். அப்போ இந்த ஆட்டோஃபேஜிங்கிற கிளீனிங் வேலை எப்போ ரொம்ப வேகமா நடக்கும்? சும்மா இருக்கும்போதே நடக்குமா, இல்ல நாம ஏதாவது செய்யணுமா?
இதுதான் இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த ப்ராசஸ் எப்ப தீவிரமா நடக்குங்கிறது தான் விஷயம். நம்ம பாட்டுக்கு தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம்னா ரத்தத்துல இன்சுலின் ஹார்மோன் அளவு அதிகமாவே இருக்கும்.
இன்சுலினா?
ஆமா, இன்சுலின் ஒரு வளர்ச்சி மற்றும் சேமிப்பு ஹார்மோன். அது இருக்கிற வரைக்கும் உடம்பு வந்து செல்களுக்குள்ள இருக்கிற குப்பைகளை எரிக்கிறத பத்தி யோசிக்கவே யோசிக்காது.
அப்போ எப்பதான் யோசிக்கும்?
எப்போ நாம சுமார் ஒரு பன்னிரண்டு மணி நேரத்திலிருந்து பதினாறு மணி நேரம் வரைக்கும் சாப்பிடாம இருக்கோமோ, அதாவது பட்டினியா இருக்குமோ, அப்போ இன்சுலின் அளவு குறையும்.
ஓஹோ.
அப்போதான் உடம்புக்கு சக்திக்கு வேற வழி இல்லாம செல்களுக்குள்ள இருக்கிற கழிவுகளை எரிக்க ஆரம்பிக்கும். ஆட்டோஃபேஜி உச்சத்தை அடையும். வள்ளுவர் சொன்ன அற்றது அறிந்து உண்பதுங்கிறது
இந்த ஆட்டோஃபேஜி நடக்க உடம்புக்கு தேவையான நேரத்தை கொடுக்கறது தான்.
கரெக்ட், மிகச் சரியா சொன்னீங்க.
அப்போ இன்னைக்கு ரொம்ப பிரபலமா பேசுறாங்களே IntermittentFasting, அதோட அடிப்படை கொள்கையும் இதுதானா? பதினாறு மணி நேரம் சாப்பிடாம இருந்து எட்டு மணி நேரத்துக்குள்ள சாப்பிடுறது, அது இதுக்காக தானா?
அதுதான் அதுதான் அதோட அடிப்படை. நம்ம தொடர்ந்து நொறுக்கு தீனி சாப்பிடுறதும் மூணு வேளை சாப்பாட்டுக்கு நடுவுல ஸ்நாக்ஸ் சாப்பிடுறதும் நம்ம உடம்போட இந்த இயற்கையான தூய்மை பணியை தடுத்து நிறுத்திடுது.
அதனால என்ன ஆகும்?
ஆக வள்ளுவரோட அந்த ஒரு வரி அறிவுரை செல்களோட நீண்ட ஆயுளுக்கும் ஆரோக்கியத்துக்கும் அடிப்படையான ஒரு ஆழமான அறிவியல் சூத்திரம்.
சரி, உணவுக்கு நடுவுல போதுமான கேப் கொடுக்கறது செல்களை சுத்தமா வைக்கும்னு புரியுது. இது சாப்பாட்டோட நேரம், அதாவது டைமிங் பத்தினது. அடுத்ததா உணவோட அளவு, அதாவது குவான்டிட்டி பத்தியும் வள்ளுவர் பேசியிருப்பார்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
ஏன்னா பதினாறு மணி நேரம் விரதம் இருந்துட்டு மீதி நேரத்துல அளவுக்கு அதிகமா சாப்பிட்டா அதுவும் சரியில்லையே.
அருமையான கேள்வி. நீங்க அடுத்த குறளுக்கே வந்துட்டீங்க. குறள் நைன் ஃபார்ட்டி சிக்ஸ். இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் போல் நிற்கும், கழிவேர் இறையான்கண் நோய்.
அதாவது அளவா சாப்பிட்றவங்கிட்ட சந்தோஷமும் பெருந்தேனிக்காரங்கிட்ட நோயும் தங்கும்.
ஆமா, இதுவும் ஒரு தார்மீக அறிவுரை மாதிரி தெரிஞ்சாலும் இதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலுக்கு பேரு கேலரி கட்டுப்பாடு, CalorieRestriction.
கேலரி கட்டுப்பாடு. இது பட்டினி கிடக்கிறதுல இருந்து எப்படி வேற?
முக்கியமான வித்தியாசம் இருக்கு. பட்டினிங்கிறது உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்தே கிடைக்காத நிலை. ஆனா கேலரி கட்டுப்பாடுங்கிறது வந்து உடம்புக்கு தேவையான எல்லா வைட்டமின், மினரல்ஸ், புரோட்டீன் எல்லாத்தையும் முழுசா எடுத்துக்கிட்டு மொத்த எனர்ஜியோட அளவு, அதாவது மொத்த கேலரியோட அளவை மட்டும் ஒரு இருபதுல இருந்து நாற்பது சதவீதம் குறைக்கிறது.
இது சம்பந்தமா ஏதாவது ஆய்வுகள் இருக்கா?
ஓ, நிறையா. குறிப்பா அமெரிக்காவோட நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆன் ஏஜிங், அதாவது என்ஐஏ, பல வருஷமா செஞ்ச ஆய்வுகள் ரொம்ப முக்கியமான உண்மைகளை சொல்லியிருக்கு.
விலங்குகள் மேல செஞ்ச ஆய்வுகளை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ரீசஸ் குரங்குகள் மேல ஒரு ஆய்வு நடந்துச்சு.
ஆமாமா, அது ஒரு மைல்கல் ஆய்வு.
அதோட முடிவுகள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லுவாங்க. அது என்ன ஆய்வு?
அந்த ஆய்வுல ஒரே வயசு குரங்குகளை ரெண்டு குரூப்பா பிரிச்சாங்க. ஒரு குரூப்புக்கு தாராளமா அதுங்க விரும்புற அளவுக்கு சாப்பாடு.
ஓகே.
இன்னொரு குரூப்புக்கு அதே சத்தான சாப்பாடு தான், ஆனா முப்பது பர்சன்ட் கேலரி கம்மியா கொடுத்தாங்க. பல வருஷம் கழிச்சு ரெண்டு குரூப்பையும் ஒப்பிட்டு பார்த்தப்போ முடிவுகள் மிரட்டிடுச்சு.
அப்படியா? என்னாச்சு?
அதிகமா சாப்பிட்ட குரங்குகளுக்கு நீரிழிவு, இதய நோய், மூட்டு வலி, புற்றுநோய், முடி கொட்டுறதுன்னு வயசான காலத்தோட எல்லா அறிகுறிகளும் சீக்கிரமே வந்துருச்சு.
அடே அப்பா.
ஆனா கலோரி கம்மியா சாப்பிட்ட குரங்குகள் அதே வயசுல ரொம்ப ஆரோக்கியமா, இளமையா, சுறுசுறுப்பா, பளபளப்பான முடியோட இருந்துச்சு. அதுங்களோட ஆயுட்காலமும் கணிசமா அதிகமாச்சு.
ம், இது ரொம்ப சக்தி வாய்ந்த உதாரணம். ஆனா இது குரங்குகளுக்கு, மனுஷங்களுக்கு இது பொருந்துமா? அதுக்கு ஆதாரம் இருக்கா?
நிச்சயம். அதுக்காகவே நடத்தினது தான் கேலரி ஆய்வு, Comprehensive Assessment of Long Term Effects of Reducing Intake of Energy.
ஓ, மனிதர்கள் மேலேயே செஞ்ச ஆய்வா?
ஆமா, இந்த ஆய்வுல மனுஷங்களை ரெண்டு வருஷம் கேலரிய குறைச்சு சாப்பிட வச்சாங்க. ஆய்வோட முடிவுல அவங்களோட ரத்த அழுத்தம், கெட்ட கொலஸ்ட்ரால், இன்சுலின் எதிர்ப்பு, அப்புறம் ரொம்ப முக்கியமா உடம்புல ஏற்படுற நாள்பட்ட வீக்கம், அதாவது கிரானிக் இன்ஃப்ளமேஷன்.
ஆமா, அதான் பல நோய்களுக்கு காரணம்னு சொல்றாங்களே.
அதேதான், அது கணிசமா குறைஞ்சது. ஆக கேலரி கட்டுப்பாடு மனுஷங்களுக்கும் ஆயுள நீட்டிக்கும், ஆரோக்கியத்தை அதிகமாக்கும்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு.
ஜப்பான்ல ஒகினாவா தீவுல இருக்கிற மக்கள் ரொம்ப நாள் வாழ்றாங்கன்னு சொல்வாங்க. அவங்க ஹாரா ஹச்சிப்புன்னு ஒரு பழக்கத்தை வச்சிருக்காங்களாமே.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அதாவது எண்பது சதவீதம் வயிறு நிறைஞ்ச உடனே சாப்பிட்றதை நிறுத்திடுறது. இதுவும் நீங்க சொல்ற கேலரி கட்டுப்பாட்டோட ஒரு வடிவம் தானே?
உன்னதோட சயின்டிபிக் அர்த்தம் இதுதான். சாப்பாட்டை குறைக்கிறதுங்கிறது வெறும் எடைய குறைக்கிற வழி மட்டும் இல்ல.
வேற என்ன?
அது நம்ம உடம்போட மெஷின் அதிவேகமா ஓடி தேய்மானம் அடையாம அதோட ஆயுள நீட்டிக்கிற ஒரு பயாலாஜிக்கல் டெக்னாலஜி. இது செல்களுக்குள்ள இருக்கிற டிஎன்ஏ டேமேஜை தடுத்து வயசாகிறதையே தள்ளி போடுது.
சரி, இப்ப மறுபடியும் ஆரம்பத்துக்கு வருவோம். நம்ம பேச்சோட தொடக்கத்துல வாதம், பித்தம், கபம்னு மூணு விஷயம் சொன்னீங்க.
ஆமா.
இது வரைக்கும் நாம பேசின ஆட்டோஃபேஜி, கலோரி கட்டுப்பாடு இதெல்லாம் நவீன அறிவியல் ஏத்துக்கிட்ட விஷயங்கள். ஆனா இந்த வாதம், பித்தம், கபம்ங்கிறது இன்னைத்த மருத்துவ உலகத்துல ஒரு மாதிரி காலாவதியான, நிரூபிக்கப்படாத ஒரு கோட்பாடு மாதிரி தானே பார்க்கப்படுது. இதை எப்படி அறிவியலோட இணைக்க முடியும்?
நீங்க எழுப்புற சந்தேகம் ரொம்ப நியாயமானது.
பல வருஷமா இது ஒரு பழைய நம்பிக்கைன்னே நினைச்சாங்க. ஆனா இங்கதான் டெல்லியில இருக்கிற சிஎஸ்ஐஆர் இன்ஸ்டிடியூட்ல வேலை செய்யற டாக்டர் மித்தாலி முகர்ஜி மற்றும் அவங்க குழுவோட ஆய்வு ரொம்ப முக்கியத்துவம் பெறுது.
ஓ,
இத ஆயுர் ஜினோமிக்ஸ்னு ஒரு புது துறையாவே உருவாக்குறாங்க.
ஆயுர் ஜினோமிக்ஸ்.
ஆமா, ஆயுர்வேதம் சொல்ற வாத பித்த கப உடல் வாகுக்கும் ஒருத்தரோட மரபணு அமைப்புக்கும் உண்மையிலே ஏதாவது தொடர்பு இருக்கான்னு ஆராயறது தான் உங்களோட நோக்கம்.
இது கேட்கறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. மரபணு அளவுல இது ஆராய்ச்சி பண்ணாங்களா? அதோட முடிவுகள் எப்படி இருந்துச்சு? சும்மா தற்செயலா அமைஞ்சதா இருக்குமோ?
அதுதான் இல்ல, முடிவுகள் ரொம்பவே ஆச்சரியம் மூட்டுச்சு. அவங்க வாதம், பித்தம், கபம்னு மூணு வெவ்வேறு உடல்வாக இருக்கிற ஆரோக்கியமான நபர்களோட ஜீன் வெளிப்பாடுகளை, அதாவது ஜீன் எக்ஸ்பிரஷன்ஸ ஆராய்ஞ்சாங்க.
ம்
ஒவ்வொரு உடல்வாகுக்கும் தனித்துவமான ஜீன்கள் வேலை செய்யறது கண்டுபிடிக்கப்பட்டது. உதாரணமா, பித்த வகை உடல்வாகு இருக்கிறவங்களுக்கு இதயம் மற்றும் மெட்டபாலிசம் சம்பந்தப்பட்ட ஜீன்கள் மத்தவங்கள விட அதிகமா செயல்பட்டுச்சு.
அப்படியா?
கப வகை இருக்கிறவங்களுக்கு கொழுப்பு, அதாவது லிபிட் சம்பந்தப்பட்ட ஜீன்கள் அதிகமா வெளிப்பட்டுச்சு. வாத வகை இருக்கிறவங்களுக்கு நரம்பு மண்டலம், எலும்பு, செல் சுழற்சி சம்பந்தப்பட்ட ஜீன்ஸ் தனித்துவமா இருந்துச்சு.
ஒரு நிமிஷம். அப்போ இது வெறும் குணாதிசயங்களை பத்தின வகைப்பாடு இல்ல, நம்மளோட மரபணு அளவிலேயே இந்த வித்தியாசங்கள் பதிவாகி இருக்குன்னு சொல்றீங்களா?
மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இது வெறும் ஜீன் வெளிப்பாடு மட்டும் இல்ல, அவங்களோட ரத்த பரிசோதனைகள்லயும் இந்த வித்தியாசம் தெரிஞ்சது.
ஓஹோ,
பித்த வகை ஆட்களுக்கு ஹீமோகுளோபின் அதிகமா இருந்துச்சு. கப வகை ஆட்களுக்கு கொலஸ்ட்ரால் அளவு வித்தியாசமா இருந்துச்சு. அதாவது வள்ளுவர் சொன்ன அந்த மூன்றின் சமநிலைங்கிறது வெறும் தத்துவம் இல்ல, அது ஒவ்வொருத்தரோட மரபணு அளவுலயும் ரத்தத்தோட உயிர்வேதிகள் அளவுலயும் தாக்கத்தை ஏற்படுத்துற ஒரு அறிவியல் உண்மை.
நம்பவே முடியல.
இதுதான் இன்னைக்கு நாம பேசுற பர்சனலைஸ்டு மெடிசனோட ஆணிவேர். ஒருத்தருக்கு எந்த மருந்து நல்லா வேலை செய்யும், எந்த சாப்பாடு பொருந்தும், எந்த நோய் வர வாய்ப்பு இருக்குன்னு அவங்களோட உடல்வாக வச்சு கணிக்கிறதுக்கான முதல் படி இது.
அற்புதம். இப்ப எல்லாத்தையும் இணைச்சு பார்க்கும்போது ஒரு முழுமையான சித்திரம் கிடைக்குது. அருந்தியது அற்றது போற்றி உண்ணின்கிறது ஆட்டோஃபேஜி.
ஆமா,
இழிவறிந்து உண்பான்கண் இன்பம்ங்கிறது கலோரி கட்டுப்பாடு.
சரிதான்.
வழி முதலா எண்ணிய மூன்றுங்கிறது மரபணுவோட தொடர்புடைய தனிநபர் மருத்துவம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதின வரிகளுக்குள்ள இவ்வளவு ஆழமான அறிவியல் இருக்கிறது ரொம்ப வியப்பா இருக்கு.
ஆமா, அவரே அதோட நிறுத்தல, இன்னும் சில ஆழமான கருத்துக்களையும் சொல்றாரு. உதாரணமா, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல்னு சொல்றாரு.
அதாவது நோயோட மூல காரணத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்றாரா?
கரெக்ட். வெறும் தலைவலிக்கு மாத்திரை போடுற மாதிரி அறிகுறிக்கு மட்டும் சிகிச்சை கொடுக்காம, அந்த தலைவலி எதனால வருது, மன அழுத்தமா, செரிமான பிரச்சனையா, தண்ணி குடிக்காததான்னு அதோட மூல காரணத்தை ஆராய்ஞ்சு சரி செய்யணும்னு சொல்றாரு.
இதுதான் இன்னைக்கு ஃபங்க்ஷனல் மெடிசனும் சொல்றதும்.
அதேதான். அதே மாதிரி மாறுபாடு இல்லாத உண்டின்னு சொல்றாரு. இது இன்னைக்கு நாம பேசுற குடல் நுண்ணுயிரிகள், அதாவது கட் மைக்ரோபயோம் பத்தின அறிவியலோட அப்படியே பொருந்துது.
எப்படி?
நம்ம குடல்ல வாழற கோடிக்கணக்கான நல்ல பாக்டீரியாக்களோட சமநிலைய பாதிக்காத, அதுங்களுக்கு ஒத்துக்காத உணவை தவிர்க்கிறது தான் ஆரோக்கியத்தோட திறவுகோல்னு இன்னைக்கு நாம பேசுறோம். வள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அது சொல்லிட்டு போயிட்டாரு.
ஒரு ஹெல்த் கேர் சிஸ்டம் பத்தியும் அவர் பேசியிருக்காரு. அதுவும் ரொம்ப நவீனமா இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா, அது ரொம்ப முக்கியமானது. குறள் தொள்ளாயிரத்தி ஐம்பதுல உற்றவன் தீர்ப்பான் மருந்துழைச் செல்வான் என்று அப்பால் நாற்கூற்றே மருந்துன்னு சொல்றாரு.
இதுக்கு என்ன அர்த்தம்?
ஒரு வெற்றிகரமான சிகிச்சைக்கு நாலு தூண்கள் அவசியம்னு சொல்றாரு. நோயாளி, மருத்துவர், மருந்து, அப்புறம் கூட இருந்து கவனிக்கிற உதவியாளர், அதாவது செவிலியர். இந்த நாலுமே முக்கியம்னு சொல்றாரு.
இது இன்னைக்கு இருக்கிற பேஷண்ட் சென்டர்ட் கேர் மாதிரி இருக்கு.
ஆமா, அதோட அடித்தளமே இதுதான். டாக்டர் மட்டும் ஒரு சிகிச்சையை வெற்றிகரமாக்க முடியாது. நோயாளியோட ஒத்துழைப்பு, சரியான மருந்து, செவிலியரோட கவனிப்பு எல்லாமே சேர்ந்ததுதான் முழுமையான சிகிச்சை.
இந்த கலந்துரையாடல் மூலமா ஒண்ணு மட்டும் ரொம்ப தெளிவா புரியுது. வள்ளுவரோட மருத்துவ அறிவுரைகள் வெறும் பழமொழியோ தார்மீக உபதேசமோ இல்ல. அவை ஆழமான உடலியங்கியல், உயிர்வேதியியல் உண்மைகளைக் கொண்ட அறிவியல் வழிகாட்டுதல்கள்.
ஆமா, அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தைக்கு பின்னாடியும் ஒரு அறிவியல் காரணம் இருக்கு.
அதை இன்னைக்கு நாம விரிவாக பார்க்க முடிஞ்சது.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
பண்டைய காலத்து ஞானத்தை நவீன அறிவியல் கருவிகளை வச்சு நாம இன்னைக்கு உறுதி செய்யறதை இந்த உரையாடல் முழுக்க பார்த்தோம்.
ஆமா.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது இல்லையா? வெறும் பாரம்பரியம், நம்பிக்கை இல்லனா பழக்கம்னு நாம இன்னைக்கு ரொம்ப சுலபமா ஒதுக்கி வைக்கிற வேற என்னென்ன விஷயங்கள் அதோட அறிவியல் அங்கீகாரத்துக்காகவும் அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஆழமான உண்மைகளுக்காகவும் இது மாதிரி காத்துக்கிட்டு இருக்கு. இதை சிந்திச்சு பாருங்க.